நம்ம கிட்டயும் பாத்தீங்கன்னா நம்ம அந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம், எவ்வளவு பாடுகள் படுறோம், கஷ்டங்கள் படுறோம். இன்னொன்னு நம்ம வேர்வை சிந்தி உழைக்கிறோம். நமக்கு வியாதி, கால்வலி, போற இடங்கள்லாம் கால்வலி, என்னால முடியல, உடம்பு சரியில்லை அப்படின்னு அநேக எல்லா வீட்லயும் இப்ப பாத்தீங்கன்னா பலவீனங்கள், வியாதிகள். ஏதாவது ஒரு டாக்டர் கிட்ட போனா அவங்க ஏதாவது அதிர்ச்சியான காரியங்கள் நம்ம கிட்ட சொல்றாங்க. ஸோ அதை கேட்குறப்போ நமக்கு இன்னும் பயம். அந்த பயத்தினால இன்னும் அதிகமான வியாதி நமக்கு வருது. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்றாரு. அப்ப உங்களை பார்த்துதான் அந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்றாரு, நீங்க பயப்படாதே, நான் உன்னோட இருக்கிறேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நீங்க பார்த்துட்டு இருக்க வியாதி உங்களுக்கு நீங்க நீங்க உங்களுடைய உடம்புல இருக்கிற வியாதி பெருசா இருக்கலாம். ஆனா அதை காட்டிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரியவரா இருக்கிறார். உங்க வியாதியை அவர் நீக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட போதாது. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அவருக்கு இடம் கொடுத்தீங்க அப்படின்னா, நீங்க உங்ககிட்ட இருந்து அவர் எதுவுமே எதிர்பார்க்கல, உங்களுடைய உள்ளத்தை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். அவர் உங்களுடைய பாவத்துக்காகவும் சாபத்துக்காகவும் அக்கிரமத்துக்காகவும் அவர் சிலுவையை சுமந்தார். சிலுவையை சுமந்து மூன்றாம் நாள் உயிரோட எழுந்தார். சோ இதெல்லாம் எதுக்காகனா நம்மளுடைய பாவத்துக்காகவும் நம்மளுடைய சாபத்துக்காகவும் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்தார். இன்ன இன்ன வரைக்கும் அவர் ஜீவனுள்ள தேவனா இருக்கிறார். அவர் என்றுமே இருப்பார். அவரே ஆதியும் அந்தமுமானவரா இருக்கிறார். நீங்க கூட உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் பட்டுட்டு இருக்கலாம். ஒரு வியாதி, இந்த வியாதியில இருந்து எப்படிதான் நான் வெளியே வர்றதுன்னு தெரியல. அநேக மருத்துவர்கிட்ட நான் போயிட்டேன், யாருமே எனக்கு சுகம் கொடுக்கல. எனக்கு வியாதியை வந்து நான் சுகமாக்கிக்கிற காரியங்கள் எனக்கு வந்தா கூட அதனால எனக்கு வந்து எந்த ஒரு லாபமும் இல்லை. நான் அதை போய் பண்ணணும்னு நினைக்கிறப்போ எவ்வளோ தடை வருது, எனக்கு சுகமே வரமாட்டுதுன்னு நீங்க நினைக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்ககிட்ட சொல்றதுதான், பயப்படாதீங்க, நான் உன்னோட இருக்கிறேன். நீங்க அவரை அவரை நோக்கி நீங்க பார்க்கும்போது உங்க வியாதியை ஏசப்பா என்ன பண்ணுவாருன்னா சுகமாக்குவாரு. இந்த நேரத்துல கூட உங்களுடைய விசுவாசத்தை தான் ஆண்டவர் பார்க்கிறாரு. பைபிள்ல ஒவ்வொரு வார்த்தையும் ஆண்டவர் ஒவ்வொரு இடங்களையும் அற்புதம் செஞ்சிருக்காரு. அற்புதம் செய்யற இடத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சொஸ்தமாகறவங்க, அந்த வியாதியில இருந்து குணமாக்கப்படுறவங்க, அவங்க விசுவாசம் தான் பெருசா இருக்கு அந்த இடத்துல. ஒருத்தவங்க கிட்ட போய் அவங்க வந்து ஜெபிக்கிறாரு, ஒரு விடுதலை கொடுக்குறாரு, அந்த இடத்துல அந்த அந்த மனுஷன் விசுவாசிக்கிறானா அதை தான் ஆண்டவர் பாக்குறாரு. உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுதுன்னு சொல்றாரு. இந்த நேரத்துல நீங்க ஆண்டவரை வந்து பரீட்சை பார்த்துட்டு இருந்தீங்க, அவர் எனக்கு செய்வாரா செய்யா செய்ய மாட்டாரான்னு தெரியல, அவரை நீங்க சோதிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அது இந்த நேரமே நீங்க கைவிட்டுருங்க. ஏன்னா ஆவியானவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா இறங்கி வர அவர் தயாரா இருக்கிறாரு. நீங்க விசுவாசிச்சீங்கன்னா உங்க இருதயத்துல அவரை நம்பி கூப்பிட்டீங்கன்னா அவர் கண்டிப்பா உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லவரா இருக்கிறார். வேதத்துல கூட ஒரு ஒரு சின்ன அற்புதம் நடந்திருக்கு, அது உங்களோட சொல்ற.
முப்பத்தி எட்டு வருஷமா பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் வியாதியில கஷ்டப்பட்டு ஒரு முப்பத்தெட்டு வருஷம் அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்றோமே தவிர அந்த ஒவ்வொரு வருஷமும் அந்த வியாதியில அவன் பட்ட வேதனை அந்த மனுஷனுக்கு மட்டும்தான் தெரியும். இப்ப முப்பத்தெட்டு வருஷமும் ஒரே இடத்துல படுத்துக்கிட்டு அவனுடைய அவன் அவன் தன்னையே வருத்தி ஏன்டா அந்த வாழ்க்கை வாழ்றோமோ அப்படின்னு அவன் வந்து அநேக கஷ்டங்கள் பட்டு அந்த இடத்துல இருக்கிறான். அவன் ஒரு தேவாலயத்து பக்கத்துல இருக்கிறான். அந்த தேவாலயத்துல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்தை வந்து எப்பயாவது ஒரு வாட்டி தான் தூதர்கள்லாம் வந்து கலக்கிட்டு போவாங்க. தூதர்கள் கலக்குறப்போ வியாதியா இருக்கிறவங்க ஓடி வந்து அந்த குளத்துல விழுந்துருவாங்க. உடனே அவங்களுக்கு சுகமாயிரும். இவர் முப்பத்தெட்டு வருஷமா படுத்த படுக்கையோடு இருக்கிறார். அவர் அந்த குளத்துக்கு போறதுக்குள்ள அந்த தூதர் கலக்கிட்டு போனதுக்கு அப்புறம் ஒருத்தர் போய் அதுல விழுந்துடுறாரு. இவருக்கு அந்த சான்ஸ் மிஸ் ஆயிட்டே இருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் அந்த சான்ஸ் என்ன ஆகுதுன்னா அவர் மிஸ் பண்ணிட்டே இருக்கிறார். அப்போ ஒரு நாள் பாத்தீங்கன்னா ஆண்டவர் அந்த இடத்துல கடந்து வராரு. அப்ப சொல்றாரு, ஆண்டவரே நான் ஒவ்வொரு வாட்டியும் போய் அந்த குளத்துல குதிக்க போறேன், அதுக்குள்ள யாராவது போய் குதிச்சு அற்புதத்தை பெற்றுக்கொள்றாங்க, சுகத்தை பாத்துக்கிறாங்க. ஆனா நான் போகணும்னு நினைக்கிறேன், என்னால இந்த இடத்த விட்டு நகர முடியல, என் வியாதி அவ்வளோ பெரிய வியாதியா இருக்குது, முப்பத்தெட்டு வருஷமா அந்த இடத்துலயே நான் கிடக்குறேன் அப்படின்னு அவன் சொல்றான்.
இது முடிச்சுட்டு இன்னொரு ஊருக்கு போகணுமா?
அந்த நேரத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீ உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொல்றாரு.
இது ஒரு ஊர் இன்னொரு நைட்டு ஏழு மணி வரைக்கும் லாப்பா டைம் ஆகுது.
அதை விசுவாசிச்சு ஏன் நான் நடக்கணும், நான் எப்படி என்னால நடக்க முடியும், நான் அந்த வியாதியில இருக்கேனே, அவன் ஒரு கேள்வியுமே கேட்கல. ஏசப்பா சொன்னதை அப்படியே செஞ்சான். ஆண்டவர் சொல்றாரு, இவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்றாரு. அதே போல அவன் அவன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்கிறான். அவன் முப்பத்தி எட்டு வருஷமா வியாதியோட இருந்த மனுஷன் அந்த நேரத்துல அவர் சொன்ன அந்த வார்த்தையை கீழ்ப்படிஞ்சு செஞ்சதுனால அவன் வாழ்க்கையில அந்த வியாதியே இல்லாம அவன் சிறு பிள்ளைய போல எழுந்து குதிச்சு நடந்து போறான். அப்ப ஆண்டவர் அவனை பார்த்து சொல்ற ஒரே வார்த்தை என்னன்னா, நீ நீ பாவம் செய்யாத, எச்சரிக்கையா இருன்னு அவர் எச்சரிக்கை பண்றாரு. பாவத்தினாலதான் பாத்தீங்கன்னா வியாதி, மரணம் இது எல்லாமே வரும். சோ ஆண்டவர் அவன்கிட்ட சொல்லிட்டதுக்கு அப்புறம் அவன் போய் எல்லார்கிட்டயும் போய் ஏசப்பாவை பத்தி சொல்றான். ஆண்டவர் எனக்கு இவ்வளவு பெரிய அற்புதம் செஞ்சிருக்காரு அப்படின்னு எல்லார்கிட்டயும் போய் சொல்றான். சோ இந்த நேரத்துல கூட உங்களுடைய வாழ்க்கையில கூட நீங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு உங்களுக்கு அநேக வழிவாசல் இருக்கும், காசு இருக்கும், வீடு இருக்கும், நீங்க உங்களுடைய மருத்துவ தேவைகளை அதனால பாத்துக்கலாம் நீங்க நினைப்பீங்க. ஆனா அது எல்லாமே கைவிட்டுரும். டாக்டர் கூட சொல்லுவாங்க, இது என்னால குணப்படுத்த முடியாது சொல்லுவாங்க. ஆனா ஏசப்பா ஒரு நாளும் அப்படி சொல்லவே மாட்டார். உங்களுக்கு எப்படிப்பட்ட வியாதியா இருக்கட்டும், அது ஆண்டவர் குணமாக்க வல்லவரா இருக்கிறார். முப்பத்தெட்டு வருஷமா வியாதியா இருந்த அந்த மனுஷனை ஆண்டவர் குணமாக்குறப்போ உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியங்கள் நீங்க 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 பாடுபட்டுட்டு இருப்பீங்க. பத்து வருஷமா, இருபது வருஷமா, முப்பது வருஷமா, ஏன் ஐம்பது வருஷமா கூட உங்களுக்கு அந்த வியாதி இருக்கும். ஆனா இந்த இயேசு கிறிஸ்துவை விசுவாசிச்சு உங்க வாழ்க்கையில நீங்க ஏற்றுக்கொண்டு அவர்கிட்ட நீங்க ஜெபிக்கிறப்போ, அவர்கிட்ட இந்த வியாதி என்னை விட்டு விலக்குங்கன்னு கேட்கிறப்போ அவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். அவர் தான் இந்த வானத்தையும் பூமியும் படைச்சார். நீங்க பாக்குற இந்த வானம் எவ்வளவு பெருசா இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லை. நம்ம எங்க போனாலும் இந்த வானம் எக்ஸ்டெண்ட் ஆயிட்டே இருக்கே அப்படின்னு நம்ம பார்ப்போம். பூமியும் அது போலதான் ஒவ்வொரு விஷயங்களும் அற்புதமா செஞ்சிருக்காரு ஆண்டவர் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அப்ப இது எல்லாமே படைச்ச ஆண்டவர் எவ்வளவு பெரியவரா இருப்பாரு. நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்னா சிருஷ்டியை தான் வணங்குறோமே தவிர சிருஷ்டியை அவர் படைச்ச ஆண்டவரை நம்ம வந்து மறக்க மறந்துடுறோம். அவரை அவர் யாருன்றதை தேடுற அந்த ஆராய்ச்சியில நம்ம இல்லாம இருக்கிறோம். படைச்ச ஆண்டவரே உங்களை தேடி இன்னைக்கு வந்திருக்கிறாரு. அவர் தான் இயேசு கிறிஸ்து. அவர் உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொள்றப்போ அவரை நீங்க விசுவாசத்தோட எனக்கு இதை செய்வாருன்னு ஒரு முழு நம்பிக்கையோட நீங்க உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொள்றப்போ உங்களுக்கு கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். கடன் பிரச்சனை, தீராத கடன் பிரச்சனை நீங்க இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வாரு. அநேகரால ஒதுக்கப்பட்டு சொந்த பந்தங்களால வெறுக்கப்பட்டு நீங்க இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு இருக்கிறாரு. அவர்கிட்ட நீங்க ஜெபிக்கிறப்போ உங்களை உயர்த்தி வைக்க அவர் வல்லவரா இருக்கிறார். உங்க வியாதியில அநேக வருஷமா எனக்கு குழந்தை இல்லாம இருக்குது, அநேக வருஷமா இந்த வியாதி எனக்குள்ள இருக்குது, நான் எத்தனையோ கோவில் குளம் ஏறி இறங்கிட்டேன், எனக்கு ஒரு குணமே இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த நேரத்துல ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், நான் என்கிட்ட வான்னு சொல்றாரு, நான் என்கிட்ட கேளு, நான் உனக்கு தரேன்னு சொல்றாரு. உங்களை தேடி எந்த ஒரு தெய்வமும் வராது. நம்ம தான் போய் எல்லா தெய்வத்தையும் தேடி தேடி போய் கும்பிட்றதா இருக்கணும். ஆனா ஏசப்பா இன்னைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில நீங்க எந்த கஷ்டமா இருந்தாலும் அவர்கிட்ட சொல்றப்போ அவர் கண்டிப்பா அதை செய்ய வல்லமை உள்ளவரா இருக்கிறார். பரலோகத்துக்கு போற ஒரே வழி அது இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இயேசு கிறிஸ்து இல்லாம பரலோகத்துக்கு ஒருவனும் போகவே முடியாது. பரலோகம் நரகம்ன்றது ரெண்டுமே கண்டிப்பா இருக்கு. நீங்க பரலோகத்துக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு வழி ஏசப்பா மட்டும்தான். ஒரு வீட்டுக்குள்ள பிரவேசிக்கணும் அப்படின்னா அந்த வீட்டுக்கு பூட்டு ஒண்ணு இருக்கும். அந்த பூட்டுல எல்லா சாவியும் போட்டா போட முடியாது, அதுக்கான சாவின்றது ஒண்ணு இருக்கும். அது போலதான் பரலோகம் போனா அதுக்கு ஏசப்பா மட்டும்தான் வழி, அதுக்கு யாருமே வழி கிடையாது. நீங்க நீங்க மரிச்சு போனீங்கன்னா உங்க வாழ்க்கை என்ன ஆகும்னு நீங்க யோசிச்சு பாருங்க. நரகத்துக்கு போனீங்கன்னா நித்திய நித்தியமா இந்த நித்திய நித்திய காலமா நீங்க நரகத்துல கஷ்டப்பட வேண்டியதா இருக்கும். அந்த இடத்துல புழுக்களும் அநேக காரியங்கள் பாத்தீங்கன்னா தீயினால நீங்க டெய்லியும், அதாவது பாத்தீங்கன்னா மூச்சு விடுற நேரம் தான் கஷ்டம்னு சொல்றாங்க நரகத்துல. அப்போ நீங்க பரலோகத்துக்கு போற ஒரே வழினா ஏசப்பா மட்டும்தான் வழி. உங்க பாவத்தை நீங்க அறிக்கையிட்டு இயேசுதான் எனக்கு சிலுவையை சுமந்து அவர் எனக்காக மரிச்சாரு, எனக்காக உயிரோடு எழும்புனாரு நீங்க நம்புனீங்கன்னா அப்ப மட்டும்தான் உங்களால பர-, பரலோகம் போக முடியுமே தவிர அதை விசுவாசிக்காம இருக்கிறவங்களால பரலோகம் போக முடியாது. ரட்சிக்கப்பட்டா மட்டும்தான் நம்மளால பரலோகத்துக்குள்ள போக முடியும். சோ இந்த நேரத்துல கூட உங்களுடைய வாழ்க்கையை நான் மாறணும், ஆண்டவர்கிட்ட நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னுடைய வியாதியில இருந்து எனக்கு சுகம் வரணும், என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், இந்த வீடுல எவ்வளவு பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் மாறணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஆவியானவர் ஏசப்பா கிட்ட நீங்க கேளுங்க. அவர் உங்களுக்கு கண்டிப்பா செய்ய வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார். நீங்க இருக்கிற இடத்துலயே நீங்க கண்களை மூடி ஜெபிக்கலாம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன்.
அன்புள்ள பரம தகப்பனே, ஏசப்பா, இந்த நேரத்துல கூட ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீங்க கண்ணோக்கி பாருங்க. அவர்கள் எந்த ஒரு காரியத்துக்காக உங்களுடைய சமூகத்துல வந்து வேண்டுகிறார்களோ அந்த காரியத்தை நீங்க நிறைவேற்ற வல்லவரா இருக்கிறீரு அப்பா.
Hallelujah.
ஆண்டவரே, அவர்கள் வியாதியில இருக்கிறாங்க அப்படின்னா அதுல இருந்து அவங்களுக்கு சுகம் தாங்க. அவங்க கேட்கிற காரியத்தை நீங்க தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்களே அப்பா, கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்கிறான் நம்முடைய வேத வசனம் சொல்கிறது. அவர்கள் வியாதியிலிருந்து விடுதலைக்காக கேட்கிறாங்க, குடும்ப சூழ்நிலைகளுக்காக கேட்கிறாங்க. கர்த்தர் ஒரு விடுதலையை கொடுக்கும்படியாக அப்பா, ஒரு பெரிய அற்புதங்கள் இந்த பகுதியில நடக்கும்படியாக இயேசுவே தேவன் என்று அந்த ஜனங்களை அறிக்கையிட நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்துல ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம்.
Amen.
ஆவியானவருடைய நாமம் மகிமைப்படுவதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
Amen.